வணக்கம். ராமராஜன், மக்கள் நாயகன் ராமராஜன். இந்த இடத்துல வந்து இப்போ சாமானியன் ஒரு படம் வந்து அவர் நடித்து திரைக்கு வரக்கூடிய ஒரு சூழலில் இருக்குது. இப்படி இருக்கக்கூடிய ஒரு நிலையில் ராமராஜனை பற்றி ஒரு ஒரு ஃப்ளாஷ்பேக் அப்படின்னு சொல்லலாம். ராமராஜன் வந்து அவர் உதவி இயக்குனராக ராமநாராயணன்ட்ட பணியாற்றிக்கிட்டு இருக்க காலத்துலேருந்து எனக்கு நல்ல பழக்கம். அவர் கதாநாயகனாக நடிக்கும்போதும் சரி, இல்லாட்டி அதுக்கு முன்னாடி படங்களை இயக்கும் போதும் சரி, அவர் எனக்கு நல்ல பழக்கம். அவர் கதாநாயகன் நடித்த பல படங்களுக்கு நான் மக்கள் தொடர்பாளராக பணியாற்றி இருக்கிறேன். அவர் முதல் படத்தில் வந்து நம்ம ஊர் நல்ல ஒரு படத்தில் கதாநாயகனாக நடிக்கிற பீரியட்லேருந்தே எனக்கு அவர் நல்ல பழக்கம். அப்படி அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழல் வந்து ராமராஜன் வாழ்க்கையில் பண்ண ஒரு நல்ல காரியத்தை நான் இப்போ உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். உங்களுக்கே நல்லா தெரியும்ல, ராமராஜன் வந்து அதுக்கு முன்னாடி படமெல்லாம் டைரக்ட் பண்ணி மண்ணுக்கு ஏற்ற பொண்ணு, மருதாணி, ஹலோ யார் பேசுகிறது, ஒன்று எங்கள் ஜாதியே, இப்படியெல்லாம் படங்கள் நிறைய டைரக்ட் பண்ணியிருக்காரு. அப்படியெல்லாம் படங்கள் டைரக்ட் பண்ணி அப்படிலாம் வரும்போது அவர் கதாநாயகனை வச்சு படம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வி அழகப்பன், ஆகாய தாமரைகள், பூக்களை பறிக்காதீர்கள், பூமழை பொழியுது, இந்த படங்கள்லாம் பூ பூ பூத்திருக்கு, இந்த படங்கள்லாம் டைரக்ட் பண்ண வி அழகப்பன், வேந்தன்பட்டி அழகப்பன். அவர் வந்து இப்போ உயிரோடு இல்லை. அவர் என்னுடைய நெருங்கிய நண்பர். அவர் இயக்கிய படங்களுக்கு நான் தான் மக்கள் தொடர்பாளர். அவர் வந்து நம்ம ஊர் நல்ல ஊர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படத்தை வந்து இயக்கி அப்படின்னு வரும்போது அது கதாநாயகனாக ராமநாராயணனை ராமநாராயணன் உதவி இயக்குனராக பணியாற்றி பின்னாடி டைரக்ட் பண்ண ராமராஜனை வந்து கதாநாயகனாக கமிட் பண்ணாங்க. ராமராஜன் அதில் கதாநாயகனாக நம்ம ஊர் நல்ல ஊர் படத்தினோட கதாநாயகன், கடலோர கவிதைகள் ரேகா கதாநாயகி, அழகப்பன் சார் டைரக்ஷன், மலையூர் மம்பட்டியான் பட படத்தை பண்ண தேவி பகவதி ஃபிலிம்ஸ் வந்து அந்த படத்தை தயாரித்தார்கள். அப்போ அழகப்பன் சார் அந்த கதையை வந்து இப்போ ஷூட்டிங் போகிறதுக்கு முன்னாடி அந்த கதையை என்கிட்ட சொன்னார். அப்போ அழகப்பன் சார் கிட்ட இது யார் சார் ஹீரோ அப்படின்னு கேட்டேன். இதை ராமராஜன் சொல்லிட்டு ராமநாராயணன்ட்ட வந்து அசிஸ்டண்ட்டாக இருந்து இப்போ படம் டைரக்ட் பண்ணியிருக்காங்களா சார், அவனை தான் அப்படின்ற மாதிரி அவர் அவன் இவன்லாம் சொல்லுவார், அப்படி தான் பேசுவார் பேசும்போது அப்படின்னாரு. சரி ஓகே அப்படின்னு அந்த படம் திரைக்கு வந்து ஹண்ட்ரட் டேஸ் ஓடிச்சு. அது பிறகு ராமராஜன் வந்து ஒரு பிஸியான கதாநாயகனாகி நிறைய படங்கள்லாம் நடித்து பிஸியான கதாநாயகனாக வலம் வந்தார். அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் அழகப்பன் சார் வந்து தனியாக வேறு கதாநாயகர்கள் வச்சு படம் பண்ணி அப்படி இப்படிலாம் போய் என் வழி தனி வழின்னு சொல்லிட்டு பேரில் ஒரு படம் ரகுவரனை கதாநாயகி வச்சு நிஷாந்தியை கதாநாயகியை வச்சு ஒரு படத்தை பண்ணார். அந்த படம் ஹெவி லாஸ். அழகப்பன் சார் சொந்த படம், ரேகா மூவிஸ்ன்னு சொல்லிட்டு அவருடைய மக பேரில் அவர் ஓன் ஃபிலிம். அந்த படத்தில் அந்த காலத்தில் அந்த காலத்தில் வந்து அது ஒரு நைன் லேக்ஸ் ருபீஸ் கடன் அப்படிமா சொல்ல, அதாவது லட்சங்கள். அப்போ ஒம்பது லட்சம்னும் போது நீங்கள் அப்படி இன்றைக்கி கூட நான் லட்சம் நான் சாதாரண மாட்டேன். அது அப்படியே நீங்கள் ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருப்பாங்க, அது எப்படி இருந்த கணக்கு போட்டுக்கங்க. அப்போ ஒரு ஒரு ஒம்பது லட்ச ரூபா நைன் லேக்ஸ் ருபீஸ் அவர் கடன் ஆகி போச்சு. படம் அட்டர் ஃப்ளாப், படம் ஓடலை, ஃபெயிலியரு, அப்படியே அடிபட்டு போனார். அப்படி அடிபட்டு போன நிலையில் அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அழகப்பன் சார் தவிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து ஆக்சுவலாக வந்து ஒரு சொன்னார் அழகப்பன் சார்ட்ட வந்து, சார் நீங்கள் ஏன் சார் யோசிச்சுட்டே இருக்கீங்க, நீங்கள் அரு உருவாக்குன ராமராஜன் இன்னைக்கு பெரிய க கதாநாயகனாக இருக்கார், அப்படின்லாம் இருக்கக்கூடிய ஒரு சூழலை வந்து நீங்கள் ராமராஜனை அப்ரோச் பண்ணி நீங்கள் வந்து இது பண்ண வேண்டியதானே சார். அப்போ அப்போ கரகாட்டக்காரன் படம் ரிலீஸ் ஆகி அப்படி பெரிய அளவு ராமராஜன் பேசப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய மிகப்பெரிய கதாநாயகனாக இருந்த நேரம் நீங்கள் வந்து ராமராஜனை போய் அப்ரோச் பண்ண சார். அப்ரோச் பண்ணிங்கன்னா அவருக்கு க அவருக்கு கடமை இருக்குது சார். உங்களுக்கு அவர் நன்றி கடன் பட்டிருக்காருல, நீங்கள் வந்து அவர் ஹீரோ ஆக்குனது நீங்கள் தானே, அவர் நிச்சயமாக நீங்கள் அப்ரோச் பண்ணுங்கள், யோசிக்காதீங்க சார், நீங்கள் போய் தயங்காதீங்க அப்படி இப்படின்னு சொல்லி சொன்ன பிறகு அழகப்பன் சார் போய் நேரடியாக ராமராஜனை போய் நேரடியாக போய் பார்த்தாரு. ராமராஜன்ட்ட நேரடியாக போய் அழகப்பன் சார் தன்னுடைய நிலைமையை சொன்னார். இந்த மாதிரி படம் எடுத்தேன், இப்படி லாஸ் ஆகி போச்சுமா, ஒம்பது லட்ச ரூபா கடன் இருக்குது, இப்போ என்ன பண்ணுறது ஏதுன்னு எனக்கு தெரியலம்மா, அதான் வந்து உன்னை நான் அப்ரோச் பண்ணி அப்படின்ற மாதிரி வந்திருக்கேன், நீங்கள் ஏதாவது மனசு வச்சு எனக்கு ஏதாவது படம் பண்ணிங்கன்னா எனக்கு அந்த கடனை நான் அடைச்சிருவேன்ற மாதிரி சொன்னார் அழகப்பன் சார். உடனே ராமராஜன் அப்போ அழகப்பன் சார் ஒன்று சொன்னார், நீ நிறைய படம் நடிச்சுக்கிட்டு இருக்க, அதனால் நீ பயங்கர பிஸின்றது எனக்கு தெரியும், அதனால் இப்போ உடனடியாக நீ படத்தில் நடிச்சுன்றது உன்னால் முடியுமான்னு தெரியல, இருந்தால் கூட நீ சும்மா வந்து ஒரு லெட்டர் பேடில் ஒரு வந்து ஒரு அஞ்சு நாள் எழுதி கொடு, இந்த டேட்ஸ் வந்து அழகப்பன் சாருக்கு நான் கொடுத்துருக்கேன்ற மாதிரி எழுதி கொடுமா, நீ அந்த டேட்டில் கட்டாயம் வரணும்னு கூட அவசியம் இல்லை, பிறகு உனக்கு எல்லாம் எப்போ முடியுதோ அப்போ நீ வான்ற மாதிரி அழகப்பன் சார் சொன்னார். ராமராஜன் ஒரு அஞ்சு நாள் ஃபைவ் டேஸ் வந்து பேனாவில் வந்து எழுதி கொடுத்தாரு. இந்த டேட்ஸை வந்து அழகப்பன் சாருக்கு நான் வந்து இந்த மாதம் ஒரு ரெண்டு நாள், அடுத்த மாதம் ஒரு மூணு நாள், இந்த டைப்பில் அழகப்பன் சாருக்கு நான் டேட் கொடுத்துருக்கேன்ற மாதிரி எழுதி கொடுத்தாரு. உடனே அழகப்பன் சார் என்கிட்ட வந்து சொன்னார், சார் இது மாதிரி ராமராஜன் வந்து இது மாதிரி அஞ்சு நாள் எழுதி கொடுத்துருக்கான் அப்படின்ற மாதிரி என்கிட்ட சொன்னார். சொன்ன உடனே அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் ஏற்கனவே அழகப்பன் சார் அனுப்பி விட்டார்ல, அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து உடனே ஒரு அட்வான்ஸ் பேமெண்ட் அப்படின்னு சொல்லி சேலம் ஏரியா பரமசிவம்னு சொல்லிட்டு பேர், எம்எஸ் ஃபிலிம்ஸ் அந்த டிஸ்ட்ரிபியூஷன் கம்பெனி பேர், அவர் ஒரு ஐம்பதாயிரம் ரூபா அட்வான்ஸ் கொடுத்தாரு. இது advance payment fifty thousand rupees. அந்த காலத்தில் அது ஐம்பதாயிரம்ன்றது அப்போ பெரிய அமௌண்ட்டுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஐம்பதாயிரம் ரூபாவை இது அட்வான்ஸ் பேமெண்ட் வச்சுக்கோங்க, சேலம் ஏரியா நான் எடுத்துக்கிறேன், ஏன்னா ராமராஜன் நடிக்கிறேன்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டார்ல அப்படின்னு உடனே அந்த அமௌண்ட்டு கொண்டு போய் இளையராஜாவுக்கு அழகப்பன் சார் வந்து கொண்டு போய் கொடுத்தாரு. கரகாட்டக்காரன் உள்ள கதாநாயகி நடித்த நான் கனகா வந்து கதாநாயகி. அழகப்பன் சார் என்கிட்ட சொல்லி இது பேப்பரில் நியூஸ் ஃப்ளாஷ் பண்ணுங்க சார். ராமராஜன் கனகா நடிக்கும் தங்கமான ராசா, we Alagappan direction, Ilaiyaraaja music அப்படின்ற மாதிரி பேப்பரில் நியூஸ் ஃப்ளாஷ் பண்ணேன். ஏஆர்எஸ் கார்டனில் அந்த படத்தினுடைய வெறும் பூஜை, சாங் ரெக்கார்டிங் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, ஜஸ்ட் பூஜை, ஒரு பூஜை நடந்துச்சு, தொடக்க விழா, அவ்வளோதான். அந்த படம் ஆல் ஏரியா சொல்லிட்டு அது ராமராஜனுக்கு என்ன வேல்யூ இருக்குதுன்றதை சொல்கிறேன் நான். எப்படி வேல்யூ இருந்தால் ஷூட்டிங் போகாமல் ஒரு பாடல் கூட ஒளிப்பதிவு செய்யப்படாமல் வெறும் பூஜை தொடக்க விழா நடத்தி தமிழகத்தினுடைய அனைத்து ஏரியாவும் பிஸ்னஸ் ஆயிடுச்சு. பிஸ்னஸ் ஆகி டிஸ்ட்ரிபியூட்டர் ஃபுல்லாக காசு கொடுத்துட்டாங்க. அப்போவே காசு கொடுத்தாங்க. அழகப்பன் சார் வந்து அதை இப்போ பூஜை பூஜை போட்ட உடனே எல்லா ஏரியாவும் வித்துருச்சு. விற்று அழகப்பன் சார் டிஸ்ட்ரிபியூட்டர் கொடுத்த காசை வச்சு அழகப்பன் சார் அந்த படத்தை எடுத்தார். ராமராஜன், கனகா, கவுண்டமணி செந்தில், கவுண்டமணி செந்தில் காமெடியில் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றவங்களுக்கு தெரியும்ல. அது அந்த படத்தை எடுத்தார். படம் திரைக்கு வந்து நூறு நாள் ஓடிச்சு, ஹண்ட்ரட் டேஸ் ஓடிச்சு. அழகப்பன் சார் அந்த ஒன்பது லட்ச ரூபா கடனை அடைச்சிட்டாரு. ராமராஜனுக்கு படம் ரிலீஸ் ஆகிற ஸ்டேஜில் அப்போ மார்க்கெட்டில் அவர் என்ன வாங்கிட்டு இருக்காரோ அந்த அமௌண்ட்டை வந்து அழகப்பன் சார் கொண்டு போய் ஃபினிஷிங் டைமில் எல்லா ஏரியாவும் பிஸ்னஸ் ஆன பிறகு, பணம்லாம் வந்த பிறகு, கடன்லாம் அடைச்ச பிறகு ராமராஜனுக்கு ஒரு அமௌண்ட்டை அழகப்பன் சாராக ஒரு அமௌண்ட்டு எவ்வளோன்றது கேட்டால் எனக்கு ஞாபகம் இல்லை, ஒரு அமௌண்ட்டை கொண்டு போய் இதாம்மா பேமெண்ட்டாக வச்சுக்கோமா இந்த படத்துக்கு உன்னுடைய சம்பளம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஒரு அமௌண்ட்டை வந்து ராமராஜன்ட்ட போய் பின்னாடி ரிலீஸ் ஆகிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி கொண்டு போய் கொடுத்தாரு. அதுவரை ராமராஜன் தன்னை கதாநாயகனாக பட உலகிற்கு அறிமுகப்படுத்திய வி அழகப்பன் சாருக்கு நம்ம கட்டாயம் ஒரு நடித்து கொடுக்க வேண்டியது நம்முடைய கடமை அப்படின்றத மனப்பூர்வமாக அந்த நன்றி கடன்ற ஒரு மேட்டரில் அதை மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு அழகப்பன் சாருக்கு பத்து பைசா கூட காசையே வாங்காமல், படம் முடிய போகும்போது காசு வாங்கலன்ற விஷயம், அது அழகப்பன் சாராக பார்த்து ஏதோ ஒரு அமௌண்ட் கொடுத்தாரு, அதை வாங்கிட்டார், அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ராமராஜன் வந்து முழு படத்தையும் நடித்து முடிச்சு கொடுத்தாரு. அதை முடிச்சு கொடுத்தது மட்டும் இல்லை, அன்றைக்கி ராமராஜனுக்கு என்ன வேல்யூ இருந்துச்சுன்றது இன்றைக்கி இருக்கிற தலைமுறைகளை உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, தெரிஞ்சுக்குங்க. அவர் வந்து அந்த டேட்டு வந்து அஞ்சு நாள் எழுதி கொடுத்ததை வச்சு அந்த டேட்டை வச்சு ஷூட்டிங்கே போகாமல் எல்லா ஏரியாவும் பிஸ்னஸ் ஆச்சு. அப்படிப்பட்ட ஒரு மதிப்பு மரியாதை, ஒரு கமர்ஷியல் வேல்யூ ராமராஜனுக்கு அப்போது இருந்தது. ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்குல்ல. அதனால் தன்னை உருவாக்கிய அந்த இயக்குனருக்கு உரிய நேரத்தில் பாதிக்கப்பட்ட நிலையில் கடனாளியாக இருந்த அந்த இயக்குனர் வி அழகப்பன் சாருக்கு ராமராஜன் மனப்பூர்வமாக விரும்பி இப்படிப்பட்ட ஒரு அருமையான காரியத்தை செய்தார். அதன் மூலம் அழகப்பன் சார் வந்து தன்னுடைய அந்த முழு கடனையும் அடைத்து ஒரு வெற்றி படத்தையும் கொடுத்து சிரித்த முகத்துடன் பட உலகில் பவனி வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்துக்கு நான் மக்கள் தொடர்பாளர் பக்கத்திலேயே இருந்து இந்த காட்சியை நான் பார்த்தது. அப்படி இருக்கிறதுனால அப்படிப்பட்ட ஒரு ராமராஜன் செய்த அந்த நல்ல காரியத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக இங்கு நான் இதை கூறுகிறேன்.